மோடி ஐயா வரப்போறாங்க நமக்கு தெரியும். தேசிய ஜனநாயக கூட்டணி வரப்போ நமக்கு தெரியும். நானூறு எம்பிக்கள் வரப்போறாங்க தெரியும். அதிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பத்து எம்பிக்கள் இருப்பாங்க, அதுவும் நமக்கு தெரியும். அமமுகவிலிருந்து இரண்டு எம்பிக்கள் இருப்பாங்க, அதுவும் நமக்கு தெரியும். அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் அவரும் எம்பியாக இருப்பாங்க, அதுவும் நமக்கு தெரியும். அண்ணன் பாரிவேந்தன் அவர்கள் எம்பியாக இருப்பாங்க, அதுவும் நமக்கு தெரியும். தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி ஒன்பதுல முப்பத்தி ஒன்பது ஜெயிக்கும், அதுவும் நமக்கு தெரியுங்க. சிதம்பரத்திலே அக்கா கார்த்தியேனி அவர்கள் தாமரை சின்னத்தில் வெற்றி பெறுவார்கள், அதுவும் நமக்கு தெரியும். அதனால் சகோதர சகோதரிகளே, இந்த முறை யார் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்று தெரிந்து நாம் வாக்களிக்கிறோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அப்படி இல்லைங்க. தமிழ்நாட்டில் இவங்க தான் ஜெயிக்கிறாங்க, மத்தியில் இவங்க தான் ஆட்சிக்கு வருகின்றார்கள் என்று பொய்யான ஒரு மாயை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படி இல்லைங்க. மோடி ஐயா தான் ஜெயிக்க போறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு இடங்களை தாண்டி பெறும். அதனால் நம்முடைய சிதம்பரம் பகுதியினுடைய அன்பு சொந்தங்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு நான் வேண்டி கேட்டுக் கொள்கின்றேன். திருமாவளவனுக்கு ஓட்டு போட்டு ஒருவேளை நீங்க ஜெயிக்க வைக்கணும்னு நினைச்சா இப்ப அஞ்சு வருஷமா பண்ண அதே வேலையத்தான் திரும்ப பண்ணுவார். எதிர்கட்சி நாற்காலியில நாற்பதுல ஒண்ணு இருக்கக்கூடிய கூட்டணியிலே அவருக்கு மரியாதை இல்லை. அப்படித்தான் திருமாவளவன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். ஆனா இன்னைக்கு கார்த்தியேனி அவர்கள் நானூறிலே ஒருவராக வரப்போகின்றார். சிதம்பரம் பகுதி மக்களுக்காக வேலை செய்ய போறார். மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக ஒரு சகோதரி, ஒரு தாய் என்னைக்கு உங்களை நம்பி இந்த களத்திலே வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றார். அவரை ஜெயிக்க வைக்க வேண்டிய முழு பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு. ஐயா, எப்பொழுதுமே தேர்தல் களம் ஆரம்பித்த பிறகு கட்சியிலிருந்து சில நபர்கள் வெளியே செல்வது வழக்கம்தான், அது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனா நமக்கு தெரியும், நமக்கு தெரியும் திருமாவளவன் அவர்களோடு அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் செய்யாத ஒருவரை நிறுத்தி இருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும் யாரை இங்கே யாரை இங்கே வேட்பாளராக நிறுத்தினால் என்ன நடக்கும் என்பது முதல்ல கண்டுபிடித்து பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அக்கா கார்த்திகேயனி அவர்கள் இங்கே நிறுத்தி இருக்கிறோம். இந்த முறை வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று தேசிய ஜனநாயக கூட்டணி களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய டாக்டர் ஐயா அவர்களுக்கு நான் சிறப்பு நன்றிகளை தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், ஐயா அவர்களும் இந்த முறை உறுதியா இருந்தாங்க. ஐயாவிடம் நான் பேச சென்ற பொழுது ஐயாவும் அன்புமணி ஐயாவும் உறுதியாக இருந்தாங்க. இந்த முறை படிச்ச வேட்பாளர் கார்த்திகேயனி அக்கா இருக்கிறாங்க, சகோதரி இருக்கிறாங்க, அவங்க நிக்கட்டும் என்பதிலே ஐயா அவர்களும் உறுதியாக இருந்தார். அதனால நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் பலமாக இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளும் ஜெயிக்க வேண்டும் என்று பத்து தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிறார். எனக்கு ஐயாவாக இருக்கட்டும், அன்புமணி அண்ணனாக இருக்கட்டும், இருவரும் உறுதியாக இருந்தார்கள். சிதம்பரம் தொகுதியில எங்கள் தொண்டர்கள் தலைவர்கள் இருக்கின்றார்கள். எங்களுடைய வேட்பாளராக அக்கா கார்த்தியேனி அவர்களை எங்களுடைய தொண்டர்களும் தலைவர்களும் ஜெயிக்க வைப்பார்கள் என்று சொன்ன பிறகுதான் அக்கா கார்த்தியேனி அவர்கள் இந்த களத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களே, கூட்டணி கட்சியினுடைய அன்பு சொந்தங்களே, அடுத்த இருபது நாட்கள் நீங்கள் வேட்பாளராக பணி செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறேன். நீங்கள் தான் வேட்பாளர். அக்கானால எல்லா இடத்துக்கும் போக முடியுங்களா? அக்கானால எல்லா இடத்துக்கும் சுத்த முடியுங்களா? இருபது நாள் இவ்வளவு பெரிய தொகுதி, கிராமப்புறத்து தொகுதி, இருபது நாள் எல்லா மக்களையும் போய் சந்திக்க முடியாதுங்களா? முடியாது. நீங்கள் தான் சந்திக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு அன்பு சகோதர சகோதரி, பெரியவர்கள், தாய்மார்கள், நீங்கள் வீடு ஏறி இறங்க வேண்டும். எந்த கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கார்த்தியேயனி அக்கா உங்களுக்காகத்தான் நிற்கின்றார், உங்கள் சார்பாகத்தான் நிற்கின்றார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால உங்கள்கிட்ட நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், நான் சிதம்பரத்துக்குள்ள வரும் பொழுது எல்லா மக்கள் முகத்துல ஒரு புன்னகைங்க. அப்பா இந்த டைம் திருமாவளவன் தோற்று விடுவார் என்கின்ற புன்னகை முழு சிதம்பரமும் பார்த்து கொண்டே வருகின்றேன். இந்த முறை அவர் தோற்று விடுவார், நல்ல ஒரு வேட்பாளர், அருமையான சகோதரி கார்த்தியேயனி இருக்கிறாங்க, ஜெயிக்க வைத்து பாராளுமன்றத்துக்கு நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம் என்கின்ற புன்னகையை சிதம்பரத்துல எல்லா மக்கள் முன்னாடி பார்க்க முடிஞ்சது. இன்னைக்கு நீங்க வாக்கு சேகரிக்க செல்லும் பொழுது உங்களுடைய சகோதர சகோதரிகள் கேட்பாங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருந்திருக்கிறேன், மறுபடியும் ஐந்தாண்டு காலம் கேட்கிறேன், நாங்கள் எதற்காக வாக்கு செலுத்த வேண்டும் என்று சில நபர்கள் கேட்கலாம். சில பேர் கேட்கலாம், இல்ல மோடி ஐயா தான் நூற்றுக்கு நூறு அவர் தான் வர்றாங்க, நாங்க தான் ஓட்டு போடுறோம். பெரும்பான்மையான மக்கள் சொல்லலாம், ஐயா நமக்கு அவர்கள் எந்த கட்சியை சார்ந்திருந்தாலும் நம்முடைய எதிர்கட்சியில் இருந்தாலும் அவர்கள் வீட்டுக்கு சென்று வாக்கு சேகரிக்க வேண்டியது நம்முடைய கடமை. காரணம், இந்த முறை ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பரப்புரையை பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சட்டமன்ற தேர்தல் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கவுன்சில் எலெக்ஷன் மாதிரி அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா கட்சிகளும் மறந்து விட்டார்கள், இது தேசியத்திற்கான தேர்தல், இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி யாராக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். அதனால் களத்திலே போட்டியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தாங்க ஐயா களத்தில் இருக்கும். காரணம், மோடி அவர்களுக்காக ஓட்டு போட போறாங்க, டாக்டர் ஐயாவுக்காக ஓட்டு போட போறாங்க, டிடிவி தினகரனுக்காக ஓட்டு போட போறாங்க, ஓபிஎஸ் ஐயாவுக்காக ஓட்டு போட போறாங்க, பாரிவேந்தர் அண்ணனுக்காக ஓட்டு போட போறாங்க, ஜி கே வாசன் அண்ணனுக்காக ஓட்டு போட போறாங்க. அதனால் எல்லா தொண்டர்களையும் சந்தித்து வாக்கு சேகரிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அவங்க எதிர்கட்சியை ஒதுக்காதீங்க, எதிர்கட்சியை ஓட்டு போற தயாரா இருக்கிறாங்க.
இத்தனை காலமாக ஓட்டு போடாம இருந்திருக்கலாம். ஆனா பத்தாண்டு காலமாக மோடி ஐயாவுடைய ஆட்சியை பார்த்திருக்கிறான். பத்து விஷயத்தை மட்டும் நான் சொல்றேங்க ஐயா, பத்து விஷயத்தை மட்டும் உங்களிடம் சொல்லுகின்றேன். நீங்கள் வாக்களிக்க செல்லும் பொழுது, வாக்கு கேட்க செல்லும் பொழுது பத்து விஷயங்களை மட்டும் மக்கள்கிட்ட சொல்லுங்க. அடிப்படை பொருளாதாரம். இங்க நம்ம எல்லாருமே இருக்கிறது பொருளாதாரத்துக்கு தானுங்க ஐயா. நல்லா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல வீட்டுல வாழணும், குழந்தைகள் நல்லா படிக்க வைக்கணும், யாராக இருந்தாலும் கூட அடிப்படை பொருளாதாரம். இன்னைக்கு மோடி ஐயாவுடைய ஆட்சி காலத்துல நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்த இந்தியா இன்னைக்கு ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்த்தி இருக்கின்றோம். தனிநபருடைய வருமானம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் உயர்த்தி இருக்கின்றோம். மறுபடியும் நம்ம ஆட்சிக்கு வரும் பொழுது மட்டும்தான் இந்தியாவில பொருளாதார வளர்ச்சி இருக்கும். திமுக வந்தாங்கன்னா கோபாலபுரத்துக்கு மட்டும்தான் வளர்ச்சி இருக்கும். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்தால் முழு தமிழகத்திற்கும் இந்தியாவுக்கும் வளர்ச்சி இருக்கும் என்பதை நீங்க மக்கள்கிட்ட சொல்லணும். இன்னைக்கு திமுகவுடைய சாதனை என்னங்க? ஆட்சிக்கு வந்து முப்பத்தி மூன்று மாதத்துல அவங்க சாதனை என்னங்க? ஆட்சிக்கு வந்து முப்பத்தி மூன்று மாதத்துல மூன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கி தமிழகத்தினுடைய மொத்த கடனை எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடியாக உயர்த்தி இருப்பது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. நேத்து பாருங்க, எங்க சகோதரிகள் இருக்கிறீங்க, நம்ம சகோதரிய ஒரு வேட்பாளர் அண்ணன் துரைமுருகன் அவருடைய பையன் தெரியுங்களா உங்களுக்கு? கதிரானந்த் தெரியுங்களா உங்களுக்கு? வேட்பாளரா போட்டி போடுறாரு வேலூர்ல, அது உங்களுக்கு தெரியுமா? அவர் பேசுறாரு, இப்பவெல்லாம் நம்முடைய சகோதரிகளும் தாய்மார்களும் மினுக்கு மினுக்குன்னு இருக்காங்களாம். எல்லா செருப்பு தயாரா வச்சுக்க இங்க வருவாங்க திமுக, மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்க. சகோதரிகளும் தாய்மார்களும் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்களாம். அவரே சொல்றாரு, ஏன் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்கன்னா இவங்க கொடுக்கிற ஆயிரம் ரூபாயில ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிறாங்களாமா, அதனால மினுக்கு மினுக்குன்னு இருக்கு. இது போன்ற பெண்களை தாய்மார்களை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டணிக்கு நம்ம ஓட்டு போடுவோங்களாங்க ஐயா? போடக்கூடாது. எந்த ஒரு தாய்மார் நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, நாம சொல்லணும். ரஜினி ஐயா ஒரு படத்துல சொல்லுவாங்க, ஆமா ஐயா நான் கோட்டு போடுவேன், நான் சூட்டு போடுவேன் அப்படின்னு. நீங்க சொல்லணும், ஆமா ஐயா நான் உழைப்பேன், நான் பான்ஸ் போடுவேன், நான் ஃபேர் அண்ட் லவ்லி போடுவேன், நான் உழைப்பேன். என்னைக்கு பெண்களை கொச்சைப்படுத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்க கூடாது. அடுத்து அண்ணன் பொன்முடி இருக்கிறான். யாராச்சும் சகோதரிகள் தப்பி தவறி அரசு பேருந்து நேரிட்டா உங்களை பார்த்து ஓசி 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 என்று சொல்வார். இந்த அளவுக்கு தமிழகத்துல அரசியல் வரலாற்றுல நம்முடைய சகோதரிகளை அவமானப்படுத்திய ஒரு கட்சி இருந்ததில்லை, தாய்மார்களை அவமானப்படுத்திய ஒரு கட்சி இருந்ததில்லை. அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் மட்டும்தான். அடுத்து திருமாவளவன் ஐயா, பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை எம் மதமும் சம்மதம்.
இந்துக்கள் நன்றாக இருக்க வேண்டும், இஸ்லாமியர்கள் நன்றாக இருக்க வேண்டும், கிறிஸ்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், எல்லாம் நல்லா இருக்கும். ஆனா திருமாவளவன் பாத்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுடைய வழிபாட்டு முறைகளை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை இந்த முறை சிதம்பரத்திலே நீங்கள் தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் உங்களுக்கு வைக்கிற சகோதர சகோதரி.